முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் நேற்று காலமானார். இதனையடுத்து இரங்கல் செய்தி விடுத்திருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை டெல்லி புறப்பட்டுச் சென்றார். தற்போது டெல்லி சென்றடைந்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மன்மோகன் சிங் உடலுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். மன்மோகன் சிங் உடலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், கூடுதல் விவரம்.
அதாவது டெல்லியில் மோதிலால் நேரு மார்க்கில் உள்ள மன்மோகன் சிங் இல்லத்திற்கு தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வருகிறார். இன்று காலை சென்னையிலிருந்து புறப்பட்ட அவர் சுமார் 12:45 மணி அளவில் டெல்லி விமான நிலையம் வந்தடைந்தார். டெல்லி விமான நிலையத்திலிருந்து 1 மணிக்கு புறப்பட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இல்லம் அமைந்துள்ள அந்த மோதிலால் நேரு மார்க் வீட்டிற்கு சென்று தற்போது அஞ்சலி செலுத்தி வருகிறார். முதலமைச்சர் அவருக்கு மலர் வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகிறார். அவருடைய அதாவது மன்மோகன் சிங் மனைவி குர்ஷரன் கவுர் உள்ளிட்டவர்களிடம் அவர் தன்னுடைய இரங்கலை தெரிவித்து மரியாதை செலுத்தி இருக்கிறார். முதலமைச்சருடன் நாடாளுமன்ற மக்களவை குழு தலைவர் TR Balu, அதேபோன்று மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா, நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி MP உள்ளிட்டவர்களும் உடன் சென்றிருக்கிறார்கள். அவர்களும் தற்போது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சற்று முன்னர் அவருடைய வீட்டிற்கு சென்றார். தற்போது மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வருகிறார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு முக்கியமான பல திட்டங்களை தந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது திமுக காங்கிரஸ் கூட்டணியில் அங்கம் வகித்த முக்கியமான கட்சியாக இருந்தது. அதன் மூலம் தமிழகத்திற்கு பல்வேறு திட்டங்களை திமுக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மூலம் பெற்றுத் தந்ததும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து 2004 முதல் 2013 வரை கூட்டணியில் இருந்தபோது பல்வேறு திட்டங்களை பிரதமர் மன்மோகன் சிங் தமிழகத்துக்கு வழங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. மன்மோகன் சிங்கை பொறுத்தளவில் 1991ஆம் ஆண்டு அவர் நிதியமைச்சராக இருந்தபோது கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்கள் தான் இன்று புதிய பொருளாதார கொள்கையாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி நிதியமைச்சராகவும் பின்னர் ரிசர்வ் வங்கி ஆளுநராகவும் அதன் பிறகு 10 ஆண்டுகள் முதல் பிரதமராகவும் இருந்து நாட்டை வழிநடத்திய முக்கிய தலைவர்கள் ஒருவர் மறைந்திருக்கிறார். அவருடைய உடலுக்கு தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று